Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Nifty and Bank நிஃப்டிக்கான போஸ்ட் அனலைஸ் தான். இன்றைக்கி மார்க்கெட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 58ல் ஸ்டார்ட் ஆகி அகெயின் 58,410ல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி மூமெண்ட்ஸ் எதுவும் இல்லை. ஆக்சுவலாக நேற்று ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் இருந்தது, பட் இன்றைக்கி மூமெண்ட்ஸ் எதுவும் இல்லை. கொஞ்ச நாளாக நம்ம மழை காலத்தினால வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி என்ன எப்படி போச்சு மார்க்கெட் அப்படின்றத பார்ப்போம். 5 மினிட்ஸில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனது 58,370லேருந்து ஃபஸ்ட்டு கேண்டில் க்ளோஸ் ஆச்சு. செகண்ட் கேண்டில் அங்கேயே க்ளோஸ் ஆச்சு 58,237. ஓ 58,237, 237, 300 எடுத்துக்கலாம், இல்லை 200 எடுத்துக்கலாம். நம்ம 300 எடுத்துப்போம். மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனது இதுதான். மார்க்கெட் ஸ்டார்ட் ஆனது 836ல். ஸோ நமக்கு சப்போர்ட் லைனில் வரும்போது ஒரு நல்ல ட்ரேடு கிடச்சிருக்கும். இங்கே கிடச்சிருந்தா அகைன் ரீடெஸ்ட் எடுத்துருக்கோம். எடுத்து 1000 பாயிண்ட்ஸ், ஸோ 150 பாயிண்ட்ஸ் நமக்கு கிடச்சிருக்கும். பட் ஆனால் மாமூல் மார்க்கெட் வந்து நல்ல மூமெண்ட்ஸ் போகாமல் கொஞ்சம் பொறுமையாக தான் போச்சு. நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டார்கெட்டை ரீச் பண்ணியிருப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் இதுலேயே க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 பாயிண்ட்ஸ் வரையும் தான் கிடச்சிருக்கும் கால் சைடில். பட் புட் சைடில் பார்க்கும்போது இன்றைக்கி மார்க்கெட் ஸ்டார்ட் ஆனது 582. அங்கேருந்து மார்க்கெட் அதே போல் சப்போர்ட்லேருந்து மேலே போக ஆரம்பிச்சிது. பட் இந்த லைனுக்கு மேலே போக முடியாமல், ஹையர் ஹை பண்ண முடியாமல் லோ பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கீழே போயிடுச்சு மார்க்கெட். அதுக்கப்புறம் நல்லா கீழே போனதால் ஒரு ஐயே வைக்க முடியாமல் போயிடுச்சு. லாஸ்ட் ஒரு 1 hour முன்னாடி தான், 1 hour 2 hours முன்னாடி தான் அதுக்கு மேலே ஐ வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிச்சு. பட் அதுக்கு மேலே வைக்கிறதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. ஸோ புட் சைடில் நமக்கு ஒரு ட்ரேடு கிடச்சிருந்தா அது லாஸில் தான் போயிருக்கும். பட் கால் சைடில் நமக்கு ட்ரேடு கிடச்சி ஒரு மினிமம் ப்ராஃபிட் 100 பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும். அது நல்லா வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா 1050 பாயிண்ட்ஸ் வேலை கிடச்சிருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்க்கெட் கால் சைடில் பேங்க் நிஃப்டி நமக்கு நல்ல பாயிண்ட்ஸ் கிடச்சிது. அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்றத பார்ப்போம். நாளைக்கு மார்க்கெட் இன்னைக்கு மூமெண்ட்ஸ் ரொம்ப அதிகம் இல்லாததால் நாளைக்கு இந்த லைனை ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை, இந்த லைனை டச் பண்ணிவிட்டு அகைன் மேலே போகுதா அப்படின்றது தான் பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட் இந்த லைனுக்குள்ளேயே ஸ்டார்ட் ஆச்சுன்னா டச் பண்ணிவிட்டு இப்படி வரலாம். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் இங்கேயே ஸ்டார்ட் ஆகி மார்க்கெட் இதை டச் பண்ணிவிட்டு மேலே போச்சு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா, ஐ மீன் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா வெயிட் பண்ணுங்க, மார்க்கெட் ரீடெஸ்ட் எடுக்கட்டும். எடுத்தக்கப்புறம் Trade எடுங்க, ஒரு நல்ல ப்ராஃபிட்டுக்கு போகலாம் புட் சைடில். அதே போல் நிஃப்டிலையும் சேம் தான், நமக்கு சப்போர்ட்டில் கால் சைடில் கிடைச்சிது, புட் சைடில் சேம் இஷ்யூ தான். நாளைக்கு மார்க்கெட் அகெயின் இதுதான் நம்மளோட ட்ரெண்ட் லைன். நாளைக்கு மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஸ்டார்ட் ஆகி கீழே போக சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லையா இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா, பிரேக் அவுட் பண்ணி ஓப்பன் பண்ணிச்சுன்னா ரீடெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்ட் எடுத்தக்கப்புறம் கால் சைடில் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் புட் சைடில் இதுக்குள்ளேயே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா புட் சைடுக்கு ட்ரை பண்ணுங்கள். இங்கே ரீடெஸ்ட் எடுக்கும்போது இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் இன்னும் நல்லா கீழே வரையும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படின்னா இதுக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா ரீடெஸ்ட்டு அகைன் கீழே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இதுக்குள்ளேயே மார்க்கெட் ஓப்பன் ஆகணும். ஓகே, நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது பார்ப்போம் நம்ம மார்க்கெட் எப்படி போகுதுன்னு, அதை பேஸ் பண்ணி ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணலாம். Okay friends, thank you for வாட்சிங் our channel and subscribe to and share your friends. Bye.